இந்த காலத்திலும் இப்படி ஒரு கொடுமையா? எழுபத்தைந்து கால திராவிட ஆட்சி இதுதானா? இதுதான் ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியா? விளாசும் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.
எதுவுமே இது பண்ணல. கலெக்டர் ஆஃபீஸ்க்கே போய் எழுதி வச்சோம் நாங்கள், எதுவுமே இது பண்ணலங்க.
தமிழகம் வளர்ந்து விட்டது என்றுதான் திமுக அதிமுக கட்சிகள் மேடைக்கு மேடை சொல்லிக் கொண்டு வருகின்றனர். ஆனால் இன்னமும் மக்கள் கரண்ட் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டுதான் வருகின்றனர். திருவண்ணாமலையில் ஆனைமங்கலம் என்ற இடத்தில் மாணவர்கள் தெருவிளக்கு ஒளியில் படித்து வருகின்றனர். இதுதான் எழுபத்தைந்து ஆண்டுகால திராவிட ஆட்சியா? இதுதான் மக்களுக்காக நீங்கள் செய்த சாதனையா? அந்த மாணவர்களிடம் நீங்கள் ஏன் தெருவிளக்கில் படிக்கிறீர்கள் என்று கேட்டபோது, அது நாங்க கவர்மெண்ட் ஆட்கள் கிட்ட சொன்னோம், அவங்க கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுக்க சொன்னாங்க, அதுவும் கொடுத்துட்டோம், ஆனா எந்த பலனும் இல்லை என்று வருத்தத்துடன் கூறினார்கள். இது மட்டுமில்லாமல் இன்னும் நிறைய கிராமங்கள் இப்படித்தான் இருக்கின்றன. இத்தனை வருடம் ஆண்ட திராவிட கட்சிகளால் இவர்களுக்கு எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. நிச்சயம் thalapathivijay அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஏழைகள் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும். கண்டிப்பாக அனைத்து வீடுகளுக்கும் மின் இணைப்பு இருக்கும். மாணவர்களின் கல்விக்கு மின்சாரம் ஒருபோதும் தடையாக இருக்கக்கூடாது.